இப்போ இந்த வாரத்துல முக்கியமான பெயர்ச்சி, அதாவது இந்த பெயர்ச்சியை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல பேசியிருந்தாலும் நம்ம நேயர்களுக்கு தனிப்பட்ட முறையில இன்னும் டீட்டெயில்டா சொல்லணும் அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் சிம்மத்திலிருந்து கிளம்பி கன்னிக்கு வருகிறார். சிம்மத்துக்கு பெரிய விடிவு காலம், சிம்மம் மேஷம் தனுசுக்கு பெரிய விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, யாருக்கு இந்த பிரச்சனை இப்ப ஆரம்பிக்க போறது அப்படின்னு சொன்னா மீனத்துக்கும் கன்னிக்கும் தான் பிரச்சனை பயங்கரமா இருக்கும். சம சப்தமமான ராசிகள். சனி வக்கரம் பெற்றிருக்கிறது மீனத்துல, செவ்வாய் பார்த்தீங்கன்னா கன்னியில உட்கார்ந்துருக்கு. கன்னியில உட்கார்ந்துருந்தாவே பொதுவாகவே நிறைய குளறுபடிகள், கோளாறுகள், நிறைய ஆணவத்தினால் ஏற்படக்கூடிய ஆஹ், பாதிப்புகள், அதே மாதிரி ஜாதி தகராறுகள், இதெல்லாம் நான் பெருசா நீ பெருசாங்கிற ஈகோ, அதாவது ஒரு இடத்துல செய்ய வேண்டிய சர்ஜரியை இன்னொரு இடத்துல செய்யறது, வயிற்றுல குடல் இறக்கம்னு போய் படுத்தா கிட்னி எடுத்துறது, அதே மாதிரி தண்டவாளத்துல பெரிய பிரச்சனை, ரயில்வே கேட்ல பிரச்சனை, ரயில்வே தண்டவாளத்துல பிரச்சனை, பெரிய மேம்பாலம் இடிஞ்சு விழுகிறது, மேம்பாலம் ரீஒர்க் பண்ணும்போது கீழே இருக்கிறவங்க வந்து அதுல மேல விழுந்து பாதிப்பு கொடுக்கறது, அது மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்ல பெரிய விபத்துக்கள், இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய அநியாயங்களை பத்தி நம்ம அதுல வெளியே கொண்டு வர மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள், இதெல்லாம் எங்க நடக்கும்னா மெயினா மதுரை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருச்செந்தூர், அதே மாதிரி திருநெல்வேலி,